வணக்கம் நண்பர்களே, என் ஒத்தப்பனை மரம் கதையை கேட்டு அதை கேட்டு ரசித்த எனக்கு வாழ்த்து சொன்ன அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னிலேருந்து வேட்டை கருப்பு கதையை சொல்ல போகிறேன். வேட்டை கருப்பு கதை இது வந்து ஒரு பேய் கதை தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. என்னென்னா, பேயே நேரடியாக வந்து அந்த ஊரை கட்டி கேட்குற காவல் தெய்வமான கருப்பு சாமி கிட்ட வந்து உதவி கேட்குது. அந்த கருப்பு சாமி அந்த பேய்க்கு எப்படி உதவி பண்ணுறது தான் கதை. இந்த கதை எங்கே நடக்குதுன்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூரில் பக்கத்தில் கல்லாணத்துன்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே நடக்கிற மாதிரி இந்த கதை இருக்குது. கல்லாணத்து கிராமம் கல்வராயன் மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான கிராமம். அதில் வந்து ஒரு 2000 குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த 2000 குடும்பம் எப்படின்னா, கல்லாணத்து கிராமத்தில் உட்பகுதியாக உட்பிரிவாக செட்டில்மெண்ட்டு, முதலியார் காலனி, முட்டல், காமராஜர் காலனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பகுதிகள். அதாவது கல்லாணத்து கிராமத்தில் ஒரு உட்பகுதி ஒரு 5-6 கிராமமாக இருக்க மாதிரி இருக்குது. அந்தந்த பகுதியில் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. ஏறக்குறைய 2000 குடும்பம்னா ஒரு 5000 தலைக்கட்டுக்கு 5000 பேருக்கு மேலே அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்க. அங்கே கதை நடக்கிற மாதிரி அதை எழுதியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து அந்த கல்லாணத்து கிராமம் வந்து ஒரு பக்கம் வந்து வயல் சார்ந்திருக்கு. ஃபுல்லாக வயல்வெளிகள் பச்சை பசேல்னு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஆனவாரி நீர்வீழ்ச்சி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து வசிஷ்ட நதி ஆறு ஓடுது. அந்த ஆறினோட ஒரு கரை வந்து கல்லாணத்துலேயும் மறுக்கரை வந்து வேற ஒரு கிராமத்துலேயும் இருக்குது. ஆறு வந்து வறண்டு போய் ஒரே மணல் பரப்பாக பார்க்கறதுக்கு பளபளபளன்னு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஊரே கட்டிக்காக்கிற கருப்புசாமி கோயில் இருக்குது. ஊரோட காவல் தெய்வம் கருப்புசாமி. அந்த கருப்புசாமிக்கு என்ன பெருமைன்னா, அங்கே கல்லாணத்தில் வாழ்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தருக்காவது கருப்பையா, கருப்புசாமி, கருப்புதுரை, கருப்பன் இப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் அந்த கிராமத்தில் ஒரு 150-200 கருப்பையா, கருப்பன், கருப்புசாமின்னு பேர் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த சாமி மேலே இந்த கிராமத்து மக்கள் பயபக்தியோடு இருந்திருக்காங்க. கருப்புசாமியும் காவல் தெய்வமான கருப்புசாமியும் அந்த கிராமத்துக்கு எந்த நோய் நொடி இல்லாத நல்லா காவல் காத்து நிம்மதியாக தான் வச்சுருந்துருக்கு. அதனால் கருப்புசாமி மேலே ஒரு பயபக்தியோடு தான் அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்கே வந்து விநாயகர் கோயில் இருக்குது, மாரியம்மன் கோயில் இருக்குது, மூப்பனார் கோயில் இருக்குது. இப்படி இருந்தாலும் அந்த ஊருடைய காவல் தெய்வம் கருப்புசாமி தான். சரி நண்பர்களே, இப்போ நம்ம வந்து வேட்டை கருப்பு கதைக்குள்ளே பயணிக்கலாம். கலாந்து கிராமத்தில் மூப்பனார் சாமிக்கு திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஊரே வந்து திருவிழா குளத்தை பூண்டுருக்காங்க. காலையிலேருந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு. மாலை வந்து ஒரு 5 மணிக்கு மேலே வந்து மூப்பனாருக்கு பொங்கல் வைக்கிறாங்க. நிறைய கிடா வெட்டி படைச்சிட்டு இருக்காங்க. அந்த மூப்பனாருக்கு ஸ்பெஷல் சிறப்பு என்னென்னா, அந்த வெட்டின ஆட்டோட ரத்தத்தை பிடிச்சி ஒரு குண்டால வச்சிருந்து அந்த படைச்ச சோத்தை எடுத்து அதில் பிரட்டி ரத்த சோறு வந்து படைப்பாங்க. அதாவது அந்த ரத்த சோறுங்கிறது இரவு 12 மணிக்கு மேலே ஒவ்வொரு தெருவாக போய் ரத்த சோறை கிளறி அதை வந்து மேலே தூக்கி போடுவாங்க. அந்த மேலே தூக்கி போகிற அந்த உருண்டை பிடிச்சி தூக்கி போகிற சோறு கீழே வராது. அதுதான் வந்து அந்த மூப்பனாருக்கு சிறப்பான டைமு. அந்த ரத்த சோறு படைக்கும்போது ஊருக்குள்ளே யாருமே நடமாட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இப்போ பூஜை நடந்துட்டுருக்கு.
பூசாரி வந்து மாடசாமி பூஜை நடத்திட்டு இருக்காரு. ஆடு வெட்டிட்டு இருக்காங்க. சிறப்பாக நடந்து முடிஞ்சிச்சு. பூஜை நடந்து முடிஞ்சு ஆட்டான அந்த வெட்டின ஆட்டோட ரத்தத்தை பிடிச்சி ஒரு குண்டால வச்சிருக்காங்க. அதே மாதிரி படைச்ச சோத்தை ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. ஊர் மக்கள்லாம் அமைதியாக கொண்டாடிட்டு கலைஞ்சு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில அந்த மூப்பனார் குடும்பத்தை கொண்டாடுற மூணு குடும்பம், அதாவது பாஸ்கர், ரவி, கேடி மாது அப்படிங்கிற 3 நண்பர்கள், அந்த மூப்பனாரை கும்பிட்றவங்க வகையறா சேர்ந்த பசங்க. இவனு வந்து எப்பவுமே வந்து போதையில் தான் இருப்பானுங்க. கஞ்சா குடிக்கிங்க, 10வதும் படிச்சுட்டு படிப்பேறாத ஊரை சுற்றிட்டு இருக்க காலி பசங்க. இவன் என்ன பண்ணுறானுவன், திருவிழாலாம் முடிஞ்சிட்டோன்னே நேராக வசிஷ்ட நதி ஆறு மணல் பரப்புக்கு போயிடறானுங்க. அங்கே போயிட்டு பீர் வாங்கி பீரு சரக்கும் போட்டுட்டு கஞ்சா சுருட்டி குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அந்த பக்கம் ஆற்றுல அந்த 3 பொறிக்கு பசங்களும் கஞ்சா குடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஊரே அமைதியாக 10 மணிக்கு மேலே பூஜைலாம் முடிஞ்சு ஊரே அமைதியாக இருந்துச்சு. கரெக்டாக இரவு 12 மணிக்கு பூசாரி மாடசாமி ரத்தச்சோறு படைக்கணும். அப்படி ரத்தச்சோறு படைக்கும் போது ஏத்தாப்புல யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்க ரத்தம் கக்கி செத்துருவாங்கிறது அந்த ஊரோட ஐதீகம். சரி, இப்போ வந்து இங்கே வந்து ஆற்றுல வந்து மணல் மேட்டில் வந்து பாஸ்கர், ரவி, கேடி மாது வந்து கஞ்சி அடிச்சுட்டு சிகரெட்டு குடிச்சிருக்காங்க. நல்லா சுற்றிலும் பார்த்தீங்கன்னா மணல் மேட்டில் வந்து பீர் பாட்டில், காலி பாட்டிலாக கிடக்குது. சுற்றிலும் சிகரெட்டு துண்டு, சிகரெட் அட்டையும் துண்டு உதிரி கிடக்குது. இவன் என்ன பண்ணுறான், பாஸ்கர் என்ன பண்ணுறான், பத்துலன்னு சொல்லிட்டு அந்த கிடைக்கிற காலி பாட்டில் எடுத்து ஒவ்வொரு சொட்டா அப்படி பார்க்குறான். 2 சொட்டு நாக்கில் அப்படி சப்பி குடிக்கிறான். அந்த அளவுக்கு அவன் போதை பத்தாது. உடனே இவன் கேடி மாதிரி என்ன பண்ணுறான், போதை பத்துல மீண்டும் ஒரு கஞ்சா சிகரெட்டை பத்துச்சு அப்படியே 3 பேரும் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலை போயிட்டு கரெக்டாக 10 மணிக்கு வந்து தண்ணி அடிக்க வந்தோம்னா மணி சரியாக மணி 12 இரவு 12. அவனுக்கு போதை மணி 12 ஆச்சு, நடுஜாமம் ஆனதே தெரியாத போதையில் மிதந்துட்டு இருக்காங்க. ரவி என்ன பண்ணுறான், மேகத்தை பார்க்குறான். மேகத்தில் வந்து வானம் அப்படியே இப்படி மிதந்து போயிட்டுருக்கு. அது வந்து அந்த அந்த நிலவு வந்து அந்த மேகத்தில் மறைஞ்சு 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 அப்படியே ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்து ரசிச்சுட்டு காற்றுல கோடு போட்டு அப்படியே போதை சிகரெட் அடிச்சுட்டு ரசிச்சு பார்த்துட்டு காட்டில் கோடு போட்டுட்டு இருக்கான். அந்த நிலவை பார்த்துட்டு. இருந்தாலும் அவன் குடிகாரனா இருந்தாலும் அந்த நிலவை ரசிச்சுட்டு இருக்கான். அப்படியே போதையில அந்த நிலவு மறைஞ்சு மறைஞ்சு ஓட்டை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான். இப்படி ஒரு சூழ்நிலை கரெக்டாக மணி 12. இங்கே வந்து மாடசாமி பூசாரி என்ன பண்ணுறாரு, ரத்தத்தை கொட்டின ரத்தம் பிடிச்சி வச்சிருக்க அந்த குண்டால சோத்தை கிளறாரு. கிளறி அப்படியே எடுத்துட்டு ஒவ்வொரு தெருவாக போகிறாரு. அந்த ஒவ்வொரு தெருவிலையும் முச்சந்தியில் கரெக்டாக சோத்தை உருண்டு பிடிச்சி அப்படி மேலே தூக்கி போகிறாரு. ஒரு பருக்க கூட கீழே விழுங்க. அப்படியே ஒவ்வொருத்தர், ஏன்னா 10 தெரு இருக்குது. 10 தெருவுக்கும் ஒவ்வொரு சந்திப்பு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 20 சந்திப்பு இருக்கும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் நல்லா திடகாத்தியமான ஆள், வாட்ட சாட்டமாக இருப்பார். அப்படியே அருள் வந்துச்சுன்னு வச்சுக்க, அவரை பிடிக்கவே முடியாது. தனி மனுஷனா ஒரு குண்டால எடுத்துக்கிட்டு வீதி வீதியாக போயிட்டுருக்காரு. இங்கே பசங்க கஞ்சா போதில் அப்படியே மிதந்துட்டு இருக்காங்க. சரியா மணி 12 கரெக்டாக 12 மணிக்கு அந்த இடத்துல ஒரு அப்படியே மல்லிகை பூ அப்படியே மல்லிகை பூ வாசம் அப்படியே மிதந்து வருது காத்து.
இவனை தம் அடிச்சிட்டு இருக்கானுல. அந்த நேரத்துல பாஸ்கர் சொல்றான், ஏ மச்சான் என்னடா திடீர்னு ஒரு மல்லிகைப்பூ வாசம். அதுக்கு ரவி சொல்றான், டேய் அங்க யாராவது பக்கத்துல பயிரிட்டு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏ மல்லிகை தோட்டம் நம்ம ஏரியாவில் நான் பார்த்ததே இல்லை, நீ வேற அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நல்லா கம கம கமன்னு வருது. அங்கே மல்லிகை தோட்டமே கிடையாது. இந்த பக்கம் ஆறு, ஆற்று கரையில எல்லாமே பனை ஓலைகள், ரெண்டு சைடும் கரையில பனை மரம் நட்டுருக்காங்க. அந்த பனை ஓலைகள் மட்டும் சல சல சலன்னு காற்றுல ஆடிட்டு இருக்கு. அப்படியே ஆற்று அந்த கரை இறங்கணுன்னே பெரிய மாந்தோப்பு, அந்த பக்கம் அதே மாதிரி தென்னந்தோப்பு, அதே மாதிரி ரெண்டு கரையிலும் பனை மரங்கள் இருக்கு. சல சல சலன்னு கேட்டுட்டு இருக்கு. ஆனால் மல்லிகை வாசம் திடீர்னு அடிக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருக்குது. திடீர்னு ஒன்று சலக் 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 அப்படின்னு ஒரு கொலுசொலி கேட்குது. யாரோ ஒரு பொண்ணு நடந்து வர கொலுசொலி. டேய் மச்சான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மல்லிகைப்பூ வாசம் கேட்குது, இப்ப கொலுசு சத்தமும் கேட்டுறாங்க. ஏ மாது சொல்றான், ஏ யாராவது உன்ன மாதிரி பசங்க கூப்பிட்டு அந்த மாதிரி பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து வேலையை முடிச்சு விட்டு போயிருப்பானுடா, அவளை இப்படி சுத்திட்டு போயிட போல அப்படிங்கிறான். என்னடா மச்சான் சொல்றான் அப்படிங்கிறான். ஆமாண்டா, உன்ன மாதிரி எவனாவது கூப்பிட்டு வந்து வேலையை முடிச்சுன்னா அப்படி விட்டு போயிருப்பான், அவள் நடந்து போயிட்டு இருக்கா, அவளுக்கு தான் அந்த மல்லிகைப்பூ வாசம் வச்சுட்டு கும்மு கும்முன்னு சுத்தல அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கான் மாது. பார்த்தா இவனுங்களை நெருங்கி வந்துட்டு இருக்கு அந்த கொலுசு ஒளியும் மல்லிகை வாசம் பக்கத்துல வந்து. ரவி கேட்குறான், டேய் மச்சான் அந்த கொலுசு சத்தம் நம்மளை நோக்கி வர மாதிரி இருக்குடா அப்படிங்கிறான். பார்த்தா அந்த கொலுசு சத்தம் இவங்க பக்கத்துல அருகில் கேட்குது. ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு மல்லிப்பூ வாசம் கம்ம கம்ம கம்மன்னு இன்னும் இவங்க மூணு பேரும் அப்படியே உத்து பார்க்கறாங்க. என்னடா என்ன வருது திடீர்னு கொலுசு சத்தம் கேட்குது அப்படின்னு. அங்க மாடசாமி பூசாரி ஒவ்வொரு தெருவா போறாரு, முச்சந்தில நிற்கிறாரு, சுத்தி முத்தி பார்க்கறாரு. நல்லா மீச முரட்டு மீச அப்படியே அருள் வந்து நிற்கிறாரு. மூப்பன் அருள் வந்து நிற்கிறாரு. உருண்டை பிடிச்சி அப்படி தூக்கி போறாரு. மேல உருண்டை போகுது, ஒரு பொறுக்க கீழே விழுது. ஆச்சரியம். அருள் வந்து யாருமே ஊரே எல்லாம் கதவை சாத்தி கிடக்குது. ஜன்னல் கின்னு கதவெல்லாம் சாத்தி அமைதியாக தூங்கிட்டு இருக்கு. அவர் ஒவ்வொரு தெருவா போயிட்டு இருக்காரு. இங்க அந்த பாஸ்கரும் ரவி இவனெல்லாம் போதையில தள்ளாடுறானு. பார்த்தா அவனை ஏறு பார்த்த மாதிரி ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு பார்த்தா கரை மேல ஒரு பொண்ணு நிற்கிறாங்க வந்து. பார்த்தா ரோஸ் கலர் சேரீ, நல்ல மல்லிப்பூ, தலை நிறைய வெள்ளை மல்லிப்பூ, jacket rose colour jacket, rose colour sorry, தலை நிறைய மல்லிப்பூ. பார்த்தா தேவதைன்னு சொல்லுவாங்களே, அப்படி ஒரு அழகான பொண்ணு, ஒரு 20-25 வயசுல ஒரு அழகான பொண்ணு கரை மேல நின்றுட்டு சிரிக்கிறா. வசீகரமா சிரிக்கிறா. சிரிப்புனா ஓஹோன்னு சிரிக்கிறதுல அப்படி சின்ன பொண்ணுங்க. இவனை ரெண்டு பேரும் நடு கரையில மணல் மேட்டில் எல்லாம் போதையில மயந்துட்டு இருக்கானு இவனை பார்க்குறான். ஏன் மச்சான் போறாங்க, ஒருத்தி நின்றுட்டு இருக்காங்க.
இவன் ஒரு இது இடுப்பில் ஒத்த கையில் வச்சுட்டு இப்படி கையாட்டுறான். ஒரு கையில் இடுப்பில் வச்சுட்டு சிரிச்சிட்டு வாங்கங்கிறான். இவனு என்ன பண்ணுறான், 3 பேர் நீங்க வா அப்படிங்கிறான். மணலுக்கு கூப்பிட்றான், மணல் மேட்டுக்கு. அவள்கிட்ட அவள் இப்படி இப்படிங்கிறான், சிரிச்சுட்டே இப்படி இடுப்பில் ஒத்த கையை வச்சுட்டு சிரிச்சுட்டே இங்கே வாங்கங்கிறான். இவனு ரெண்டு இப்படி வாங்குறான். அவள் வரல, அங்கேயே நின்றுட்டு இருக்கா, கரை மேலே நின்றுட்டு. அதாவது இவனுலாம் தேவதைங்கிற வார்த்தையை கேட்டிருப்பானா, இன்னைக்கு தான் நேரடியாக பார்க்குறான். சிரிக்கிறான். உடனே அவன் சொல்கிறான், மாது, ஏய் பாஸ்கர் நீ போய் அவளை தூக்கிட்டு வாடா, அவளை மணல் மேட்டில் போட்டு தூக்கிட்டு வாடா போடா அப்படிங்கிறான். உடனே பாஸ்கர் ஏந்திக்கிறான். ஏந்திரிச்சு போய் அதில் புத்துன்னு விழுந்துறான். தள்ளாடிட்டு ஏந்திரிச்சு நடக்கும்போது உடனே சரின்ட்டு ரவி ரவி நீ போடா அப்படிங்கிறான். ரவி போகிறான். போகிறான். போன உடனே பக்கத்தில் நெருங்கி ஆடிக்கிட்டே போகிறான். அவன் கரையில் நின்று சிரிச்சிட்டே இருக்கான். பக்கத்தில் போனோடனே அவன் என்ன பண்ணுற, டக்குன்னு மாந்தோப்புல இறங்கி நடக்க ஆரம்பிச்சு. கொஞ்சம் இருட்டான பகுதி. இவன் அவளை கூப்பிட்டு இங்கே வந்துடலான்னு பார்க்குறான். அவன் மாந்தோப்புல இவனை கூப்பிட்டு போறான். இவன் ஏய் ஏய் நில்லு நில்லு நில்லுன்ட்டே போகிறான். கரையில இருந்து இறங்குறான். இந்த பக்கம் ரெண்டு சைடும் பனை ஓலைகள் சல சல சலன்னு சவுண்டு கேட்குது. மாந்தோப்புல அப்படியே சைலண்டாக இருக்கு, ஒரே இருட்டா அமைதி. ஒத்தடி பாதை, மாந்தோப்புக்குள்ள ஒத்தடி பாதையில அப்படியே நடந்து போறான். இவனும் போறான். ஏய் நில்லு நில்லுன்னுட்டே போறான். என்ன கையாட்டி கூப்பிட்டு நீ பாட்டுன்னு போறான் அப்படிங்கிறான். அவன் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போறான். இவனும் வேகமாக போகிறான். பக்கத்தில் போயிட்டு நில்லு நில்லுங்கிறான், நிற்கல. அவன் மெல்ல ஒரு 2 ஸ்டெப்பு அப்படி போயிட்டு இருக்கான். டக்குன்னு போனோடனே அப்படி கையை பிடிக்கிறான். நில்லு எங்கே போகிற அப்படின்னு கையை பிடிக்கிறான். அவன் நின்ட்டான். அப்படி கையை பிடிச்சோன்னு நிற்கிறான். கையை தொட்டோன்னு அவனுக்கு அப்படியே ஜில்லுன்னு ஏறுது. பா இப்படி ஒருத்தியாடா அப்படிங்கிற மாதிரி ஜில்லுன்னு ஏறுது. கையை பிடிக்கிறான். என்ன கூப்பிட்டு நீ போயிட்டு போயிட்டு இருக்க, மணலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அவன் அப்படி திருப்பி போக போகிறான். நடக்கிறான். நடக்கும்போது அவன் சொண்டி வா பக்கத்தில் அப்படின்னு அப்படி சொண்டி இழுக்கிறான். டக்குன்னு திரும்புறான். நாளை.